நமது Kandha Sasti கலைக்குழுவின் 106வது நிகழ்ச்சியாக Valli Kummi Aatam மற்றும் perunjalangaiaatam த்தை விழா கமிட்டியின் சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் இப்பொழுது, ஏன்னா விழா கமிட்டி அப்படிங்கிறது தனிப்பட்ட முறையில் சொல்ல முடியாதுங்க, இருக்கிறதுலேயே பெரிய விழா கமிட்டி. அதனால அனைவருடைய பெயர்களையும் உச்சரிப்பதாக எண்ணிக்கொண்டு உங்களுடைய அன்பான ஆதரவையும் அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பாராட்டையும் தருமாறு Kandha Sasti கலைக்குழுவின் வள்ளி தெய்வங்கள் சார்பாகவும் ஆசைகள் சார்பாகவும் சேர்த்துக்கொண்டு இப்பொழுது ஒரு சில வார்த்தைகள் விழா கமிட்டி சார்பாக பேசுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Kantha Sasti கலைக்குழு வாழ்த்துக்கள். வேலமலை பொதுமக்கள் சார்பாக
ரொம்ப நன்றிங்க சார். ஸோ விழா கமிட்டி அப்படிங்கிறது ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால அத்தனை விழா கமிட்டியில் இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் கேட்டுக்கொண்டு, ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மண்ணா முதிக்கிறதுக்கும் இந்த மாதிரி நமக்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கும் நம்முடைய அருமை தங்கை தமிழிசை அவங்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா கலைக்குழு இருக்கு. ஸோ அதுக்கு எச்சந்தாலும் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நம்ம உள்ளூரா போச்சு அப்படின்ட்டு நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், ஏன்னா இந்த மாதிரி உள்ளம் இருந்தங்காட்டி தான் நம்மளும் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மண்ணை முதிக்கிறதுக்கும் இந்த ஆண்டவன் அருளால இந்த சன்னதி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கும்பாபிஷேகத்துக்கு முன்னாடி நம்மளுடைய அரங்கேற்றத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா சாமிக்காக சர்ப்பணம் பண்றதுக்கும் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. உண்மையாலுமே உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவித்துக் கொண்டு காலத்தின் அருமை கருதி இந்த நிகழ்ச்சியை இனிதே ஆரம்பிக்கிறோம்.
சண்முகம் லைவ்ல இருக்குது. லைவ் இல்லை, இதில் லைவ்ல இருக்குது. ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணு. ஏ காலையில் கூட காசு கொடுக்கணும், காசு.
முந்தி முந்தி விநாயகரே முருகா சரஸ்வதியே, கந்தருக்கு முன் பிறந்த கணபதியே முன்னடவாய், நாவில் சரஸ்வதியே நான் மோகனார் தேவியரே, ஆரடி பிள்ளையாரே அரச பிள்ளையாரே சரிந்த வயிற்றோனே சான்முகனார் தேவியரே காராளன் கதை படிப்பேன் காலும் தான் நோகாமல் வேளாளன் கதை படிப்பேன் விக்சினங்கள் வாராமல் காராளன் காவியத்தை கருதி கதை படிப்பேன் வேளாளன் காவியத்தை விரும்பி கதை படிப்பேன் வள்ளியம்மன் காவியத்தை வரிசையாய் கதை படிப்பேன் முருகன் வள்ளி காவியத்தை முழுவதுமாய் கதை படிப்பேன் விவரமாய் சொல்லியல்லோ நேரந்தான் போதாது சுருக்கமாய் சொல்லி வைத்து வள்ளியம்மன் தன் கதையை வையகத்தோடு நாங்கள் பாடியாட வாழ்த்தி வருகொடுப்பீர் என்ற சாசனத்துக்கு இணங்க நமது Kandha Sasti கலைக்குழுவின் 106வது நிகழ்ச்சியானது இன்று இனிதே துவங்க உள்ளது.
ஆ ஆ ஆ
அது சமயம் அனைவரும் தங்களுடைய வள்ளி கும்மியை பார்த்து ரசித்தது மட்டும் இல்லாமல் இங்கு ஆடும் அனைத்து வள்ளி தெய்வத்தையும், ஏன்னா எல்லாருமே நம்ம ஊரு பக்கத்தூர் இருந்து தான் வந்திருக்கிறாங்க. அனைவருக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டு பிள்ளைகளாக எண்ணிக்கொண்டு அனைவருக்கும் ஒரு பொன்னான கைதட்டையும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொண்டு இனிதே ஆரம்பிக்கிறோம்.
நல்ல கணபதியை நான்காலமே தொழுதால் அல்லல் வினைகள் எல்லாம் அகலுமே சொல்லறியேன். தும்பிக்கை யானை தொழுதால் வினைகள் தீரும். நம்பிக்கை கொண்டு நமக்கு ஒரு வரம் தருவாய் விநாயகனே.
தத்தோம் தாதோம் தையத்தோம் தை குருவே.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யா தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் முந்தியோதி விநாயகரே எங்கள் முக்கண்ணனாருட தன் மகனே.
செய்யா கந்தருக்காகவே மின் பிறந்த எங்கள் கத்தி கணபதி முன் தோழுவோம்.
செய்யார் வேளாவர்க்காகவே முன்பிறந்த எந்தன் விக்ன விநாயக முன்னாடவாய்.
செய்யா வேப்ப மரத்தடி வீற்றிருக்கும் எங்கள் விக்னி விநாயக முன் தோழுவோம்.
செய்யார் தொந்தி வயிற்றே கரிமோகனே எங்கள் தொப்பை கணபதி முன்னாடவாய்.
செய்யார் ஆவரம்பூ போலே மங்கையாரே நீங்கள் ஆளுக்கொரு முழம் தள்ளி நில்லு.
செய்யார் நல்ல கணபதி பிள்ளையாரே எங்கள் நாவில் எழுதும் சரஸ்வதியே.
செய்யார் ஆடுதுவார் Kummi அன்னம் போலே காலில் அசையுதம்மா பொன்சாலங்கை.
செய்யார் அன்னை சரஸ்வதியானவளே அங்கே நடத்தும் அம்மா வள்ளி சரித்திரத்தை.
செய்யார் ஓதி வச்ச எங்குருவே உன்னை ஒரு நாளும் நான் மறவேன்.
செய்யார் கூடும் சபைதனில் முன்னிருந்து எங்கள் குரலோசை மங்காமல் காரும் ஐயா.
செய்யார் பாட வச்ச எங்குருவே உன்னை பல நாளும் நான் மறவேன்.
செய்யார் தன்னாண்டே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
தெண்டாவணி என்னும் கொண்டாடும் காவடிகள் அண்டமெல்லாம் மாற்றமே என் பாலர்கள் கொண்டு விளையாட்டமே.
செய்யார் கூடியுள்ள கூட்டம் அதில் கும்மியாட்டம் தான் வைத்து குதித்து விளையாடுவோம். எங்கையனை கும்பிட்டு நாங்கள் ஆடுவோம்.
பாரத தமிழ்நாட்டில் பாடி சுகம் பெறவே பாடல்கள் ஆட்டம் வைத்தோம். என் சபையோரே பாடி மகிழ்ந்திடுவோம்.
செய்யார் மட்டை அடித்து கை கட்டி கிரி சுத்தி மோகன ராகம் பாடி சித்தர்கள் வருவாரே உன்னை தேடி.
ஆரே மோகம் படைத்த வேல் முருகா உன் கதையை ஆடுகிறோம் பாடுகிறோம். இது வேலையப்படி நீ அருளல் வேண்டும் ஐயா.
மலை ஏறி ஏழை உன்னை தேடி காலால் நடந்து வந்தேன். என் வேலையா கால்வலி தீடையா.
ஐயா பாலானியில் அன்பாய் அமர்ந்தவனே ஆறுமுக வேளாவனே இந்நேரமும் நீ அருளல் வேண்டும் ஐயா.
ஐயா சண்முக நதி தன்னில் சரவண பொய்கையில் உன்முகம் தெரியுதையா. எங்கேலையா உள்ளம் முருகுதையா.
நான் உன்னை நம்பி பூமலை நாதாரே நற்பதாமே தாருவாய். என் ஐயனே பொப்பதாமே போரிவாய்.
செய்யா தன்னே நானே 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 நன்னா. ஓ நானே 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 நன்னா.
வள்ளியவன் தன் கதையை வையகத்துள் நான் பாட வாழ்த்தி வீணை கொடுப்பேன். சபையரே வாழ்த்தி வரம் கொடுப்பேன்.
செய்யா தன்னே நானே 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 நன்னா. ஓ நானே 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 நன்னா.
தன்னானே நானே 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 நன்னா. நானே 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 நன்னா.
தன்னானே நானே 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 நன்னா. ஓ நானே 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 நன்னா.
தன்னே நன்னே நானே நன்னே நானே நானும் தானே நானே நன்னே நானா.
செய்யா தன்னே நன்னே நானே நன்னே நானே நானம் தானே நன்னே நானா.
தாயே சாட்டை பிரிக்குதம்மா மாறி அந்த சமயபுரம் எல்லா இடே தேவி.
சமய புறத்தவளே மாறி எந்தன் காரண சௌந்தரிய தேவி.
தாயே கண்ணாபுரத்தவனே மாறி எந்த காரண சௌந்தரிய தேவி.
செக்க சேவந்தவளே மாறி என்ன செங்கண்ணா தாயாரே தேவி.
தாயே கூட்டம் குறையோ வரை மாறி எனக்கு கூட துறை நீ இருப்பாய் தாயே.
பாடி முடிக்கும் வரை மாறி எனக்கு பக்கம் துணை நீ இருப்பாய் தாயே.
தாயே மணியங்குளத்தை காத்தருளும் தாயே அம்மா அத்தனூர் அம்மாவே தேவி.
ஒரு பம்பை பிறந்ததம்மா மாறி அந்த பளிங்குவா எல்லையிலே தேவி.
தாயே கொடுக்கை பிறந்ததம்மா மாறி அந்த உத்ராச்சோ எல்லாயிலே தேவி.
பெரம்பு பிறந்ததம்மா மாறி அந்த பிச்சாண்டி சன்னதியில் தேவி.
தாயே கரகம் பிறந்ததம்மா மாறி அந்த கண்ணானூர் எல்லாயிலே தேவி.
தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னம் தானே நானே நன்னே நானா.
தாயே ஓதி வச்ச குருவே தேவா உங்களை ஒரு நாளும் நான் மறவேன் ஐயா.
தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னம் தானே நானே நன்னே நானா.
தாயே பாட வச்ச குருவே தேவா உங்களை பல நாளும் நான் அறியேன் ஐயா.
தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னம் தானே நானே நன்னே நானா.
தாயே வள்ளிகளை நான் படிக்கவா எனக்கு வாக்கு பிரியா வேணும் தாயே.
தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னம் தானே நானே நன்னே நானா.
தன்னே நன்னே நானே நன்னே நானா நானும் தானே நானே நன்னே நானா.
தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னம் தானே நானே நன்னே நானா.
ஏ தன்னண்ணா தானண்ணா தானே நன்னே நானண்ணா நானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா. தாளம் வீட்டில் தம்பூர் வீணை தாளம் பிசைந்தால் தரிமுக வீணை. கொம்புக்கு தாரி புல்லாங்குழலூத கொடி வெள்ளி துணி எங்கள் கோலமைகள் ஆட.
ஏ சொல்லும் இந்த Kummi தண்ணில் சொற்கூட்டம் இருந்தால் சுப்பிரமணியர் கதையனவே சூரியனே பொறுப்பு.
தானே நன்னே நானண்ணா தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
ஏ ஒம்பர் வாதம் மட்டும் இந்த ஒப்பரியும் மேடை சந்தனம் புணுகுடனே ஊர் முழுதும் வாடை.
தானே நன்னே நானண்ணா தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
ஏ முக்கண்ணனார் பெற்றெடுத்த மூசூர் பகவானே முக்கணியும் சக்கரையும் இப்போ வைப்பேனே.
தானே நன்னே நானண்ணா தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
ஏ வேதம் முதல் ஓதுகின்ற மாதவர்கள் கூட்டம் வேணும் என்று கவிவாட வித்வான்கள் ஆட்டம்.
தானே நன்னே நானண்ணா தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
ஏ எருமையில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று, ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று.
தானே நன்னே நானண்ணா தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
ஏ மாறுபாடை சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று.
தானே நன்னே நானண்ணா தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
ஏ இந்த Kummi ஓதி வைத்த எந்த குரு யார் என்றால் எல்லா நத்தம் சண்முக சுந்தரம் ஓதி வைத்த எங்களுக்கு.
தானே நன்னே நானண்ணா தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
ஏ தன்னன்னாம் தானன்னாம் தானே நன்னே நானன்னாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானன்னாம்.
தானே நன்னே நானண்ணா தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
தாந்தை
தகதிகதோ திகதிகதோ தாதாதைய தையத்தோ தை.
பௌஸ்மியா ஸ்ரீ.